Envazhi நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பொங்கலுக்கு ரஜினிகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடித்த லால் சலாம் படம் வெளியாகும் என பலமுறை வந்து அந்த தயாரிப்பு நிறுவனம் அறிவிச்சிருந்தது. படத்தோட இயக்குனர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அதை சொல்லியிருந்தாங்க. இருந்தும் அந்த படம் இந்த பொங்கலுக்கு வரவில்லை என்பது தான் இப்போதைய செய்தி. தள்ளி போகிறது என்கிறார்கள். அதற்கு பல காரணம். ஒன்று, ஷூட்டிங்கில் சின்ன சில ஃபுட்டேஜ் காணல அப்படிங்கிறாங்க, திரும்ப ரீஷூட் நடந்ததுன்றாங்க, இந்த வேலைகளெல்லாம் இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுகிற காரணம். ஆனால் உண்மையில் வந்து இந்த பொங்கலுக்கு வந்து இந்த நெருக்கடியான இரண்டு மூன்று படங்கள் வர்றதுனால இந்த படத்தை வந்து தனித்து வெளியிடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எண்ணமாக இருக்குது. ஏன்னா ஒரு ரஜினிகாந்த் படம், அதே போல் இன்னும் நல்ல பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய பிறகு இந்த படத்தை வெளியிடலாம் என்பது தான் அவங்களுடைய திட்டமாக இருக்குது. அதனால் லால் சலாம் இந்த பொங்கலுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அடுத்தது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நூற்றி எழுபது படமான அந்த வேட்டையன் படத்துடைய ஷூட்டிங் எப்படி போகுது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறோம். இந்த படத்துடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு திரும்பவும் வந்து தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் நடக் நடக்குது, இப்போ போயிட்டுருக்கு. விஜயகாந்த் அவர்கள் திடீர்னு மரணம் அடைந்ததால் வந்து ரஜினிகாந்த் தன்னுடைய படப்பிடிப்பை ரத்து செய்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக வந்திருக்கிறார். இந்த படப்பிடிப்பு தென் மாவட்டங்களில் சில நாட்கள் நடக்குது, திரும்பவும் வந்து சென்னையில் அப்படி வந்து தொடர்ச்சியாக பிப்ரவரி மாதம் வரைக்கும் இந்த படப்பிடிப்பு நடக்க இருக்குது. அதாவது அடுத்து இன்னும் இரண்டு மாதங்களுக்கு இந்த படப்பிடிப்பு நடக்க இருக்குது. அதன் பிறகு இந்த படப்பிடிப்பை நிறைவு செய்துவிட்டு ஒரு மாத ஓய்வுக்கு பிறகு லோகேஷ் கனகராஜ் இயக்குற படத்துக்கு ரஜினிகாந்த் செல்கிறார் என்பது இப்போதைய தகவல். அடுத்து இந்த வருஷ கடைசி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதில் வந்து எல்லா பக்கமும் வந்து ஜெயிலர் தான் நம்பர் ஒன். திரைய திரையரங்குகளில் விற்கப்பட்ட டிக்கெட்டுகளின் அடிப்படையில் ஜெயிலர் தான் நம்பர் ஒன்று பல அரங்குகள் போட்டதை நம்ம பார்த்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா திரும்ப லியோ தான் நம்பர் ஒன் அப்படின்னு இன்னும் சிலர் வந்து போடுறாங்க. அல்லது ஜெயிலரு லியோ ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம் இல்லைன்ற மாதிரி சிலர் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா திரும்ப அதே கும்பல் தான், கூலிக்கு மாரடிக்கிற ஃபேக் ஐடி கும்பல் தான் இந்த வேலையை வந்து பார்க்குது. இப்படி ஒரு ஐடியில் தேட்டரும் கிடையாது, அந்த ஊரில் இந்த முகவரியில் எதுவுமே கிடையாது. ஆனால் பேருக்கு இந்த தேட்டரு அந்த தேட்டருன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பேரை போட்டு அதன் பேரில் இந்த படம் இவ்வளோ வசூல் அந்த படம் இவ்வளோ வசூல்னு பொய்யான சில தகவல்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மக்கள் அல்லது சினிமா ரசிகர்கள் வந்து இதை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. உண்மையான அரங்குகள் உண்மையிலேயே வந்து அந்த படம் அதில் ரிலீஸ் ஆச்சா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ரொம்ப எளிதில் தெரிஞ்சிடும் படம் எந்த படம் டாப்பில் இருக்குது, எந்த படம் அதுக்கு அடுத்து இருக்குது அப்படிங்கிறது. இந்த நிலவரப்படி, இன்றைய நிலவரப்படித்தீங்கன்னா அனைத்து கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட் அனைத்து அரங்குகளிலும் ஜெயிலர், ரஜினியின் ஜெயிலர் படம் தான் நம்பர் ஒன் இடத்தை பிடித்திருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்பது ரஜினியின் ஆண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஆதிக்கம் அடுத்த ஆண்டும் தொடருமா அப்படிங்கிறது தான் இப்போ பலருக்குமான கேள்வி. இது வந்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ரஜினியினுடைய ஆதிக்கம் என்பது எந்த ஆண்டும் வீழ்ந்து போய்விடவில்லை. சில படங்கள் ஐநூறு கோடி அறுநூறு கோடின்னு சம்பாதிச்சிருக்கோம், சில படங்கள் முந்நூறு கோடி முந்நூற்றம்பது கோடின்னு சம்பாதிச்சிருக்கோம். இவ்வளோ தான் வித்தியாசம். வெற்றியின் விகிதம் என்பது இந்த அளவில் தான் இருக்கிறதே தவிர அவர் படம் தோத்துருச்சு அல்லது அவர் விழுந்துட்டார், அவர் மார்க்கெட் இல்லை அப்படிங்கிற நிலைமை எந்த ஆண்டும் வராது. ஏதாவது எல்லாருக்குமே சில ஆண்டுகள் வந்து சரியாக போகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ரஜினிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அந்த சூழல் இருந்தது. அதன் பிறகு அவரது படங்கள் விழுந்து விடவில்லை. மார்க்கெட்டில் என்றைக்குமே வந்து லாபகரமான படங்களாக தான் இருந்திருக்கு. அதனால் அந்த நிலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலும் தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இந்த லால் சலாம் அந்த படம், இந்த படம் வந்து பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் அதே நேரம் வணிக ரீதியாக வந்து அவங்களுக்கு லாபம் தருகிற அளவுக்கான ஒரு முயற்சிகளில் தான் வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க. அதனால் அதற்கான சூழல் பார்த்து அந்த படத்தை வெளியிடுவாங்க. ஆனால் வேட்டையன் படம் கண்டிப்பாக அகில இந்திய அளவில் மிகப்பெரிய வசூல் சாதனை படைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. அதனால் இந்த வருஷம் ரஜினி வருஷம்தான். அடுத்து அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம சன் சன் பிக்சர்ஸோட நூற்றி எழுபத்தொன்னாவது படம், ரஜினியின் நூற்றி எழுபத்தொன்னாவது படம், சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிற படம். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அந்த ஆண்டு வந்து ரஜினிக்கு மற்ற ஆண்டுகளை விட மிக அமோகமான ஒரு நிலை தான் இருக்கும். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதை வந்து பின்வரும் காலங்களில் நான் சொல்கிறேன். இப்போதைக்கு இதற்கு இந்த கேள்விக்கான பதில்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த இரண்டுமே ரஜினியின் வெற்றி ஆண்டுகளாக அமையும்.